இந்த உலகத்தை நீ வெல்ல நினைத்தால் அன்பென்ற ஆயுதம் போதும் உனக்கு. இந்த உலகத்தை வெல்ல நினைத்தால் அன்பென்ற ஆயுதம் போதும் உனக்கு. உன்னை நீயே அழித்து கொள்ள நினைத்தால் தலைகணம் போதும் உனக்கு. தானும் சிரித்து பிறரையும் சிரிக்க வைத்துப்பார், அது வாழ்க்கை. தானும் சிரித்து பிறரையும் வை சிரிக்க வைத்துப்பார், அது வாழ்க்கை. தானும் சிந்தித்து பிறரையும் சிந்திக்க வைத்துப்பாய், உதாரணமாய் வாழ்வாய். பிறருக்கு கொடுத்து பழகு, பிறப்பின் ரகசியம் அறிவாய். பிறருக்கு கொடுத்து பழகு, பிறப்பின் ரகசியம் அறிவாய். அதிலும் பிறருக்காக வாழ்ந்து விடாதே, வாழ்க்கையின் அற்புதம் தெரியாமல் போய்விடும். அதிலும் பிறருக்காக வாழ்ந்து விடாதே, வாழ்க்கையின் அற்புதம் தெரியாமல் போய்விடும். நீ சிரிக்கிறாய் என்றால் அது உன்னால் இருக்கட்டும். நீ அழுகிறாய் என்றால் அது பிறருக்காக இருக்கக்கூடாது. நீ அழுகிறாய் என்றால் அது பிறருக்காக இருக்கக்கூடாது. அப்படி ஒரு நாள் உங்களால் வாழ்ந்து வாழ முடியும் என்றால் அன்று நீ வாழ்க்கையை உனக்காக வாழ நினைப்பாய். அப்படி ஒரு நாள் உங்களால் வாழ முடியும் என்றால் அன்று உன் வாழ்க்கையை உனக்காக வாழ நினைப்பாய். நன்றி.